தமிழ் சினிமாவோட பிரபலமான மாஸ் ஹீரோக்கள் ஒருத்தர் தான் தளபதி விஜய். இவருடைய மாசான நடிப்புனாலும் அசத்தலான நடனத்தினாலும் இவருக்கான ரசிகர் பட்டாளத்தை தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் மிக பிரம்மாண்டமாக உருவாக்கி வச்சிருக்காரு. தளபதி விஜயை தமிழ்நாட்டில் பிடிக்காதவங்கன்னு யாருமே இருக்க முடியாது. இவரை மட்டும்தான் 6 வயசு பிள்ளைக்கும் பிடிக்கும், 60 வயசு ஆளுங்களுக்கும் பிடிக்கும். அப்படி ஒரு பவரை இவருக்குள்ள வச்சிருக்காரு. இவருடைய படங்கள் எப்பெல்லாம் தமிழ்நாட்டில் திரைக்கு வருதோ அந்த நாள அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே மிக பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க. இதுல கடைசியா தளபதி விஜயோட நடிப்புல AR Murugadoss இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல மிக பிரம்மாண்டமாக உருவான படம் தான் சர்க்கார். இந்த படம் கடந்த தீபாவளி அன்னைக்கு உலகம் முழுவதும் மிக பிரம்மாண்டமாக திரைக்கு வந்துச்சு. வந்து பல சர்ச்சைகளை ஏற்படுத்துச்சு. ஆனாலும் மக்கள் கிட்ட ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்று இந்த படம் வசூல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்கு. இதை தொடர்ந்து தளபதி விஜய் அவர்கள் இதுக்கு முன்னாடி தெரி மற்றும் மெர்சல்னு இரண்டு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்த இயக்குனர் அட்லியோட மூணாவது முறையாக கூட்டணி அமைச்சு எடுக்க போற படம் தான் thalapathy 63. இந்த படத்துல தளபதி விஜய்க்கு ஜோடியா நயன்தாரா நடிக்கிறாங்கன்னு உறுதியாயிருக்கு. மேலும் முக்கியமான கதாபாத்திரத்துல விவேக் மற்றும் கதிர் அவர்கள் நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு தளபதி விஜயோட இதுக்கு முன்னாடி மெர்சல் மற்றும் சர்க்கார்னு இரண்டு மிகப்பெரிய ஹிட் ஆல்பங்களை கொடுத்த இசைப்புயல் AR Rahman தான் இந்த படத்துக்கு இசையமைக்க போறாரு. இந்த படம் மூலியமா தளபதி விஜய் அவர்களை இது வரைக்கும் நடிக்காத ஒரு ரோல்ல பார்க்க போறதாகவும் இந்த படத்துக்காக தளபதி விஜய் அவர்கள் அவருடைய உடம்பை ரொம்பவே ஏத்திட்டு இருக்கதாகவும் இன்னொரு தகவலும் வெளியாயிருக்கு. இந்த படம் ஒரு உமன் ஃபுட்பால் டீமை வச்சு மையப்படுத்தி எடுக்க போறாங்க. அதுல தளபதி விஜய் அவர்கள் தான் அந்த டீமுக்கு கோச்சா நடிக்க போற மாதிரி இன்னொரு தகவலும் வெளியாயிருக்கு. இந்த நிலையில தளபதி விஜயோட கடந்த ஆண்டு வெளிவந்த சர்க்கார் படத்துல நடிகர் யோகி பாபு தளபதி விஜயோட ஓட்டை திருடி போட்ட கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு. இதுல அவருடைய இன்னசென்ட்டான நடிப்புல தமிழ் மக்களை மட்டும் கவராம தளபதி விஜயை ரொம்பவே கவர்ந்திருக்காரு. அதனாலதான் இந்த thalapathy 63 படத்துல தளபதி விஜய் அவர்களே ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல காமெடி நடிகர் யோகி பாபு அவர்களை ரெக்கமெண்டேஷன் பண்ணிருக்காரு. அதுக்கு இயக்குனர் அட்லி அவர்களும் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காம அந்த கதாபாத்திரத்துல யோகி பாபுவே நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு thalapathy 63 படத்துல அவரையும் இப்ப ஆட் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் இந்த விஷயம் காமெடி நடிகர் யோகி பாபு அவர்களுக்கே தெரியாம தான் இருந்திருக்கு. இப்பதான் இது வெளிவந்திருக்கு. அதனால இது கேள்விப்பட்ட யோகி பாபு அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சிக்கு உள்ளாயிருக்காரு. மேலும் தளபதி விஜய் அவர்களுக்கு ஒரு நடிகரை ரொம்பவே பிடிச்சி போயிட்டு அவருடைய படத்தில் நடிக்க கண்டிப்பா பல வாய்ப்புகளை கொடுப்பாரு. அந்த வகையில தான் இப்போ நடிகர் யோகி பாபு அவர்களுக்கும் இப்படி ஒரு பட வாய்ப்பை கொடுத்து நடிகர் யோகி பாபு அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்காரு. இது போக காமெடி நடிகரான ரோபோ சங்கர் அவருடைய மகளும் இந்த படத்துல நடிக்க போறதா இன்னொரு தகவலும் இப்ப வெளியாயிருக்கு. இந்த thalapathy 63 படம் வரப்போற தீபாவளிக்கு மிக பிரம்மாண்டமா உலகம் முழுவதும் திரைக்கு வர இருக்கு. அதனால இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு இப்பவே தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாரும் தளபதி விஜய் அவர்கள் யோகி பாபுக்கு பண்ணதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கீழே போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.